இப்போ பார்த்தோன்னா காவேரியோட அப்பாவுக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்காங்களா, அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம இருக்க வேண்டாமா, இங்கே இருக்கிறதே எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, பேசாமல் நம்ம போயிடலாமா, ஏம்மா அண்ணன் இவ்வளோ வீம்பு பிடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, எப்படி விட்டுட்டு போக முடியும், நீ ஏதாவது சொல்லாதடி அப்படின்றாங்க. உடனே அவங்க மகன் சொல்கிறாங்க, ஆமாம் இங்கே அசிங்கப்பட்டே நம்ம இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களா அப்படின்றாங்க. அதுக்கடுத்து இங்கே நம்ம விஜய் வீட்டுக்கு இவங்கள அவங்க தம்பியை வர சொல்கிறாங்க. அவங்க வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்மே, இல்லை எங்களுடைய அப்பாவுடைய சொத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ வந்து எங்கள் எஸ்டேட்டில் ஏதோ நிலம்லாம் இருக்குது அப்படின்னு அவங்க தம்பியை அடிச்சு அடிச்சு விடுறாங்க, சொல்கிறாங்க. இதெல்லாம் காவேரி கேட்டுட்டு செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. விஜய் நல்லா பதில் சொல்கிறாங்க, அந்த எஸ்டேட்டு எங்கே இருக்குது ஏது இருக்குங்களோ எங்களுக்கு தெரியாது அப்படின்மே. உடனே இவர் சொல்கிறாரு, எங்களுக்கு தெரியும், அதை எப்படி நாங்கள் வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பேசுகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா காவேரி வந்து செம்மையாக சாங்கு கேட்டுட்ருக்காங்க. விஜய் வந்து சொல்கிறாங்க, நீ எப்போயுமே டல்லாக தானே இருப்ப, இன்றைக்கி என்ன அவ்வளோ ஹாப்பியாக இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. செம்ம ஜாலியாக ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுறாங்க. சீக்கிரத்தில் இந்த ஃபேமிலி போயிருமா இருக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.